அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். விகாரி வருடம் சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி, ஏப்ரல் மாதம் புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது, பத்து முப்பது, மாலை நான்கு முப்பது, ஐந்து முப்பது. ராகு காலம் பனிரெண்டு ஒன்று முப்பது, குளியை பத்து முப்பது பனிரெண்டு, யமகண்டம் ஏழு முப்பது ஒன்பது, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி இன்று பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது முப்பத்தி ஒன்பது வரை மூலம், பின்பு பூராடம். யோகம் மரண அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் மிருகசிரிஷம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று அடுத்தவர் வியக்கும் விதத்தில் செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரம் நல்லபடியாகவே இருக்குங்க. உபரி வருமானமும் கிடைக்கும். மனைவி விரும்பிய பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். பணியாளர்கள் பணியிடத்தில் செல்வாக்கு பெறுவார்கள். பெண்கள் குடும்பத்துடன் விருந்து விழாவில் பங்கேற்பீர்கள். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் வீண் அலைச்சல், மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். பண வரவு சீராகவே இருக்கும். இழுபறியான காரியங்கள் சாதகமாக முடியும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது மட்டும் எப்பொழுதுமே நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று உபரி வருமானம் கிடைக்கும் நாளாக இருக்கும். பரணி இன்று வீண் அலைச்சலும் மனக்குழப்பங்களும் கொஞ்சம் ஏற்படும். கிருத்திகை இன்னைக்கு காரியங்கள் எளிதாக நடைபெறுங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் மனதில் உதித்த எண்ணம் செயல் வடிவம் பெறுங்க. நண்பரின் உதவி வியப்பை கொடுக்கும். தொழில் உற்பத்தி விற்பனையின் அளவு அதிகரிக்கும். வருமானம் திருப்திகரமாகவே இருக்குங்க. பெண்கள் கலையம்சம் நிறைந்த பொருட்களை வாங்குவீர்கள். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறிக்கோள் இன்றி வேலை செய்ய வேண்டியிருக்கும். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றங்களும் கொஞ்சம் ஏற்படலாம். குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவுகளும் ஏற்படுங்க. நண்பர்கள் மத்தியில் நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று எதிர்பாராத செலவு ஏற்படும் நாளாக இருக்கும். ரோகிணி இன்று நண்பர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உயரும். மிருகசிரிஷம் இன்று செல்வாக்கு அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று மனதில் புத்துணர்வு மேலோங்குங்க.
தொழிலில் இருந்த தாமதம் விலகி உற்பத்தி விற்பனை அதிகரிக்கும். ஆதாயம் கூடும். மாமன் மைத்துனருக்கு உதவிகளை செய்வீர்கள். பெண்கள் குடும்பத்துடன் விருந்து விழாவில் பங்கேற்பீர்கள். இன்று கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியை கடைபிடிப்பதன் மூலம் எல்லாவற்றிலும் அனுகூலம் ஏற்படுங்க. டென்ஷனை குறைப்பது நல்லது. மாணவர்கள் கவனத்தை சிதறவிடாமல் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவுங்க. எதிலும் நிதானத்தை கடைபிடிப்பதும் நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள் மிருகசிரிஷம். இன்று எதிலும் கவனமாக செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க. அதே போல கோபத்தை குறைத்துக் கொள்வது மிகவும் நன்மையை கொடுக்கும். திருவாதிரை. இன்று வேலை செய்யும் இடத்தில் கவனம் வேண்டுங்க. புனர்பூசம். இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று பேச்சு செயலில் நிதானத்தை பின்பற்ற வேண்டுங்க. தொழிலில் அளவான உற்பத்தி விற்பனை இருக்கும். லாபம் சுமாராகத்தாங்க இன்று இருக்கும். பணியாளர்கள் பணி சுமையை திறம்பட சமாளிப்பீர்கள். பெண்கள் செலவில் சிக்கனத்தை பின்பற்றுவீர்கள். ஆரோக்கியம் பலம் பெறும். இன்று எல்லா வகையிலும் நன்மை ஏற்படுங்க. எதிலும் சாதகமான பலனே கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் நல்ல மதிப்பையும் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். பணவரவு திருப்தியை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள் புனர்பூசம். இன்று சாதகமான சூழ்நிலை நிலவும் நாளாக இருக்கும். பூசம். இன்று உதவிகள் செய்து மனதிற்கு மகிழ்ச்சியை வரவழைத்துக் கொள்வீர்கள். ஆயில்யம். இன்று உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் உருவாகுங்க. தொழில் வியாபாரம் செழித்து வளரும். பணவரவு அதிகரித்து வாழ்க்கை தரம் உயரும். நண்பர்களுடன் விருந்து விழாவில் பங்கேற்பீர்கள். பெண்கள் தாய் வீட்டாரின் தேவைகளை அறிந்து உதவிகளை செய்வார்கள். இன்று எல்லா வகையிலும் நன்மை ஏற்படுங்க. எதிலும் சாதகமான பலன்களும் கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் நன்மதிப்பு பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்குங்க. பணவரவு திருப்தியை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள் மகம். இன்று நன்மதிப்பு பெறும் நாளாகவே இருக்கும். பூரம். இன்று செல்வாக்கு உயரும் நாளாகவே இருக்கும். உத்திரம். இன்று வியாபாரம் செழித்து வளரும் நாளாகவே இருக்குங்க.
kanni. kanni ராசி நேயர்கள் இன்று சிலரது பேச்சு மனதை சங்கடப்படுத்த கூடுங்க. ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். சொந்த பணியில் அக்கறை கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சீரான லாபம் கிடைக்கும். முக்கிய செலவுக்காக சேமிப்பு பணம் செலவாகும். வாகனத்தில் மித வேகத்தை பின்பற்றுங்கள். இன்று கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் பக்குவமாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்குங்க. உறவினர்கள் நண்பர்கள் வருகை இருக்கும். அதனால் மனதிற்கு மகிழ்ச்சியும் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம். இன்று வியாபாரத்தில் சீரான லாபம் கிடைக்கும். அஸ்தம். இன்று சேமிப்பு பணம் செலவாகும் நாளாக இருக்கும். சித்திரை. இன்று சுப செலவுகள் ஏற்படும் நாளாகவே இருக்குங்க. துலாம். துலாம் ராசி நேயர்கள் இன்று பணியில் திறமையை வளர்த்துக் கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். தாயின் தேவையை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்குங்க. அரசு வகையில் ஆதாயம் கிடைக்கும். இன்று தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். வாழ்க்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது பெரியோர்களின் ஆலோசனை கேட்பது மிகவும் அவசியம். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை. இன்று புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியை கொடுக்கும். சுவாதி. இன்று வருமானம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். விசாகம். இன்று திறமையாக செயல்பட்டு பாராட்டுக்களை பெறுவீர்கள். viruchigam. viruchigam ராசி நேயர்கள் இன்று பொது பணிகளில் ஆர்வமுடன் ஈடுபடுவீர்கள். தொழில் வியாபாரம் மேம்பட நண்பரின் ஆலோசனை உதவுங்க. வருமானத்தை விட செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். பணியாளர்கள் பணி சுமைக்கு ஆளாக கொடுங்க. அறிமுகம் இல்லாதவரிடம் நெருக்கம் வேண்டாம். இன்று காரிய தடைகள் நீங்கும். மன அமைதி ஏற்படும். வாழ்க்கை சிறப்படையும். கட்டுப்பாடு இல்லாமல் சுதந்திரமாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். திடீர் கோபம், டென்ஷன் மட்டும் கொஞ்சம் வரலாம். ஆனால் கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லதுங்க. கட்டுப்படுத்திக் கொள்வதால் காரிய வெற்றிக்கு பலம் கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம். இன்று கோபம் ஏற்படும் நாளாக இருப்பதால் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லதுங்க. அனுஷம். இன்று நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் நாளாக இருக்கும். கேட்டை. இன்று காரிய தடை நீங்கி மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்.
thanushu. thanushu ராசி நேயர்கள் இன்று திட்டம் நிறைவேறும் முன் அதை தெரிவிக்க வேண்டாம். தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்பு கிடைக்கலாம். மிதமான பணவரவே இன்று கிடைக்குங்க. பணியாளர்கள் பணி விஷயமாக வெளியூர் செல்லக்கூடும். அதனால் ஆதாயமும் கிடைக்கும். பெண்கள் குடும்ப நலனுக்காக பாடுபடுவீர்கள். இன்று குடும்பத்தினருடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் உருவாகும். எதிலும் எச்சரிக்கையும் கவனமும் இருந்தால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்படையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று வெளியூர் பயணம் நன்மையை கொடுப்பதாக இருக்கும். பூராடம் இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உத்திராடம் இன்று தொழில் வளர்ச்சி சிறப்பாகவே இருக்குங்க. magaram. magaram ராசி நேயர்கள் இன்று உறவினரின் செயலை விமர்சிக்க வேண்டாம். தொழில் உற்பத்தி விற்பனை தாமத கதியிதாங்க இயங்கும். லாபம் சுமாராகவே இருக்கும். பெண்கள் அதிகம் பயன் தராத பொருட்களை வாங்க வேண்டாம். குடும்பத்தில் ஒற்றுமை பேணுவது அவசியம். இன்று பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் மயில் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று திறமைகள் வெளிப்படும் நாளாகவே இருக்கும். திருவோணம் இன்று பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அவிட்டம் இன்று துணிச்சலுடன் காரியத்தில் இறங்கி காரிய வெற்றி பெறுவீர்கள். kumbam. kumbam ராசி நேயர்கள் இன்று பிடிவாத குணத்தால் அவப்பெயர் கொஞ்சம் ஏற்படலாம். தொழிலில் அனுகூலத்தை பாதுகாக்க கூடுதல் உழைப்பு தேவைப்படும். பிள்ளைகள் வழியில் செலவு அதிகரிக்கும். வாகன பாதுகாப்பில் கூடுதல் கவனம் தேவைங்க. பெற்றோரின் ஆலோசனை வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். இன்று குடும்பத்தில் இருந்த டென்ஷன் விலகும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் ஏற்படும். சகோதரர் மூலம் நன்மையும் கிடைக்கும். பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து சிந்தனை மேலோங்குங்க. உறவினர்கள் நண்பர்களின் உதவியும் இன்று கிடைக்கும். அதனால் மன மகிழ்ச்சியும் ஏற்படும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சதயம் இன்று மனதில் புதிய சிந்தனை மேலோங்கும். பூரட்டாதி இன்று நண்பர்களால் உதவி பெற்று மன மகிழ்ச்சி அடைவீர்கள். மீனம். மீனம் ராசி நேயர்கள் இன்று பெரியவர்களின் அன்பும் ஆசியும் கிடைக்குங்க.
தொழிலில் உற்பத்தி விற்பனை நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பண வரவும் நன்மையை கொடுக்கும். பெண்களுக்கு நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்த சுப செய்தி உங்களை தேடி வரும். இன்று திறமையாக பேசுவதன் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படுங்க. தெளிவான சிந்தனையும் இருக்கும். மாணவர்கள் பாடங்களை படிப்பதில் அதிகம் ஆர்வம் காட்டுவீர்கள். மனதிற்கு உற்சாகமான சூழ்நிலை இன்று நிலவும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி இன்று தெளிவான சிந்தனை இருக்கும் நாளாகவே இருக்கும். உத்திரட்டாதி மனதிற்குள் புத்துணர்ச்சி நிலவும் நாளாக இருக்கும். ரேவதி இன்று தனவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.